Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை நெடோடி சங்கையா நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பணசாமி கோவில் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பு. உங்களது கரபூசி வீரர்களின் ஊக்கம் இருந்து அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பு. உங்களது கரவூசி வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நெடோடை சிங்கை சங்கையா நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பணசாமி கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீர கைதட்டுகள் சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திர
நெடோடை சங்கையா நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீர நாளைய வரலாறு.
அந்த
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது ராவணன் காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தம்பிமணி நினைவுகள் உருத்தான உறவுகள்.
அதற்கு அடுத்தபடியாக ஆரூர் வட்டை நாடு மேலமங்கல VO Aravindan சார்பாக திருப்புவனமுதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு அவரது காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி வேட்டு ஐயனார்கள் வீரர்கள்.
அதற்கு எட்டியக்குடி சாத்தப்ப கோனார் அவர்கள் திவான் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பெத்தாச்சி குடியிருப்பு குழு வீரர்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் தெய்வீக திருமகனார் KSR lorry உரிமையாளர் மணிகண்டன் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையா
விழா வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் மண்டல மாணிக்கம் ஊராட்சி குட்டி பசும்பொன் என்று அழைக்கக்கூடிய வடுகபட்டி கிராமத்தில் அருள் வலித்துக் கொண்டிருக்கின்ற செல்வ விநாயகர் சுந்தராஜ பெருமாள் குங்கும காளியம்மன் காவல் தெய்வா ஸ்ரீ கருப்பண சுவாமி ஸ்ரீ நாகனியம்மன் திருக்கோவிலுடைய 19ஆம் ஆண்டு பொங்கல் விழா மற்றும் தேசியமும் தெய்வீகமும் இரு கரங்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய 12ஆம் ஆண்டு குரு பூஜை விழாவினை முன்னிட்டு
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அழைத்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டு அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மரம் என்றால் வீரம் என்று மகராதி சொல்லும் தேவர் என்று வரலாறு சொல்ல, படையாலும் இவர் பிறந்த இனம், கொடையாலும் இவருடைய குணம், நல் அடையாளம் இவருடைய மரம். மீசை வைக்காத இனத்தில் பிறந்தாலும் மீசை வைத்தான் பாரதி. மாற்று சிந்தனை வேண்டும் என்பதற்காக மீசை வைக்கும் இனத்தில் பிறந்தாலும் மீசை எடுத்தார் தேவர். அறச்சிந்தனை வேண்டும் என்பதற்காக மரம் என்னும் நீர் விட்டு அறம் வளர்த்தார். அறம் என்னும் விதை விதைத்து மரம் வளர்த்தார். இந்த பசும்பொன் சிங்கம் வங்க சிங்கத்தோடு இணைந்த போதுதான் வெள்ளையரின் இரவுகள் உறக்கமின்றி தவித்த இதயமே வேகமாய் துடித்தது. இந்த இரு சிங்கங்கள் இணைந்து போராடியதால் சுதந்திர தூணில் 4 சிங்கங்கள் நம் சின்னமாக வழி பிறந்தது. 1950-60களில் 100க்கு 40 பேர் முத்து ராமலிங்கம் என்று பெயர் வைத்ததோடு இப்போது 4 பேரது பேர் வைக்கின்றார்களா? மரத்தின் நாயகனே, அறத்தின் தாய் மாணவனே, பெயரை சூட்டுவோம், அவர் புகழ் போற்றுவோம் என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நெடுபின் சங்கையா நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பணசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தேவரின் கனவுகள் பலித்ததம்மா, இந்த தேசமெல்லாம் இன்று விழித்ததம்மா. தேவர் சொன்னார் பல நாளும் அவர் சேவைகள் என்றும் உயிர் வாழ. காவிய தலைவன் பிரிந்தாரே, நம்மை கண்ணீர் மழையால் நனைத்தாரே. அவருக்கு மரணம் கிடையாது, அவர் புகழுக்கு அழிவே கிடையாது. ஆசிகள் கூற அழைக்கின்றார், நம் அனைவர் நெஞ்சில் இருக்கின்றார். ஒளி படைத்த கண்களை நம் கண்படுத்த காண்பதெங்கே, உன் குரல் தேசமிகு கேட்பதெங்கே, தலை சிறந்த எங்களது தேரங்கே, தாயகமே அழு புறந்து நீங்கே. வானம் பேசும் வழிதோரணம் தேவர் மண்ணோரை கண்டு வர வேண்டும் முருகா. நான்கவர் காலில் விழித்து வேணும், தாய் நாட்டிற்கு திரும்பி அவர் வேண்டும். தென் மரத்தினிலே தமிழ் பேச வேண்டும், தேசத்தின் வெறித்தனை கூற வேண்டும் முருகா. வெற்றி ஊர்வலத்தில் அவர் சொல்ல வேண்டும், அதை கற்று நின்று மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமிக்கு பெருமை சேர்த்திடவா?
ரமணா நினைவாக அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா.
நாட்டு பற்றுடன் நாளும் நடந்திட நாயகர் தேவர் மகன் தீட்டிய நீற்றுடன் கட்சியில் தோன்றிடும் சீரி பக்தி மகான் வீரம் சகாச விளையாட்டெல்லாம் விரும்பிய வீரமகன் ஈரம் கலந்த இதயத்துடனே ஏழையை பார்த்த மகன் காந்திய வழியில் கதறணிந்து காலம் தமிழ் மகன் ஆயினும் போகட்டும் ஆங்கிலரிடமிருந்து காப்பாற்றிய போர் கொடுத்த மகன் ஆங்கிலம் தமிழ் அதறி பேச்சால் அறிஞர்கள் ஏற்ற மகன் ஆயிரம் இருந்தும் ஆசை மறுத்தார் துறவம் காத்த மகான் நல்வழி ஒழுக்கம் நாணயம் இவைகளை நாட்டிய நீதி மகான் ஊட்டிய உணர்வுகளை உறவுமித்த இனத்தவர் ஒருமை கொண்டாடும் மகான் பூட்டிய அடிமை விலங்குகளை அகற்றிட போதனை செய்த மகான் காட்டிய வழியில் காளையார் நடந்து ஓட்டிட வாழ்ந்திட என்பதற்கு இணங்க
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை நெடுடை சங்கையா நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பண்ணசாமி கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள், இன்றைய வீரா வரலாறு படிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளை வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்களா.
தேசியம் என்பது ஒரு பக்கம், தெய்வீகம் என்பது மறுபக்கம். இன்றே சேருவோம் அவர் பக்கம். தேவருக்கு உற்றுணையாக இந்திய ராணுவத்திற்கு முதல் முதலாக தென்னாட்டில் இருந்து தேசிய படையை உருவாக்கி இந்திய ராணுவ படைக்கு முதல் முதலாக குரல் கொடுத்து இந்திய நாட்டை வல்லரசாக ஆக்குவதற்கு அயராது உழைத்து இங்கிருந்து ஆள் அனுப்பிய ஒரே தலைவர் முக்குலத்தோர் முத்து ராமலிங்கம் என்பதை
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 11 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேதாஜியின் உற்ற தோழனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற பசும்பொன் முத்து ராமலிங்கா இந்திய திருநாட்டில் பிறந்து ஆசிய கண்டத்திலே வெடித்தாலும் பொன்னகரமாக விளங்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தமிழகத்தில் உச்ச நிலை அடைந்த ஒப்பற்ற தலைவர். இந்திய மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக அயராது உழைத்து இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே கல்வி கற்று ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய சொத்துக்கெல்லாம் வாரி வழங்கிய ஒரு வள்ளல் பெருமகனார் என்றால் அது பசும்பொன் முத்துராமலிங்கம் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொண்டு அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க வடுகபட்டி மண்ணுதா எங்க ஊரு, பசும்பொன் சித்தர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறதார் பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கு மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா, வெல்ல போவது யார்?
ஜெயிப்பது யார், தாழ்த்தப்பட்ட மக்களை அழைத்துக் கொண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அரிசன ஆலய பிரவேசம் செய்தார் தேவர் திருமகனார். சாதி சமய இன மொழி போதமற்று சுய சார்பற்று இந்தியாவே பசும்பொன் தேவரின் கனவாக இருந்த அந்த கனவை நனவாக்குவது நம் அவருக்கு செய்கின்ற அஞ்சலி என்பதை இந்த தருணத்திலே கருத்தில் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடோடை சங்க அன்னைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை அடக்கிய வீரம் ஒரே நோக்கத்தோடு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாழ் ரெண்டே இருக்கக்கூடாது. அடுத்து பிடிச்சா அறிவிச்சுக்கலாம். சீட்டி அடி எங்க வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. சிங்கை ரமணா நினைவாக.